பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம்னா அது தஞ்சாவூர்ல இருக்கிற தஞ்சை பெரிய கோவில். அப்படி பிரம்மாண்டத்தின் உச்சகட்டமா இருக்கக்கூடிய இந்த கோயிலை கட்டி முடிக்க எவ்வளவு நாட்கள் எடுத்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த கோயிலுக்கு உண்மையான பெயர் பிரகதீஸ்வரரோ இல்ல தஞ்சாவூர் பெரிய கோயிலோ கிடையாது. அப்போ இதுக்கு ராஜராஜ சோழன் வைத்த பெயர் தான் என்ன? இந்த தஞ்சை பெரிய கோயில்ல 80 டன் எடை உள்ள ஒரு கல் எப்படி விமானத்துக்கு மேல வைக்கப்பட்டது? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. தஞ்சை பெரிய கோயில் அப்படின்னு சொன்னாலே வரலாறு ஞாபகம் வர அதே நேரத்துல சில வதந்திகளும் ஞாபகத்துக்கு வருது. எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில பார்ப்போம். இது தஞ்சை பெரிய கோயில் முழு விவரங்கள் பாகம் 1. இது தொடர்ந்து பல பாகங்கள் வரப்போகுது. இந்த பாகங்களை பார்த்து முடிச்சுட்டு நீங்க தஞ்சாவூர்ல இருக்கிற பெரிய கோயிலுக்கு போகும்போது ஒவ்வொரு இடமும் ஒரு கதை சொல்லும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. வணக்கம். இந்த கோயிலுக்கு ராஜராஜ சோழன் வைத்த பெயர் ராஜராஜேஸ்வரம்.
உடையார் ராஜ ராஜன்.
இதை மறக்கடிக்கிற அளவுக்கு தஞ்சை பெரிய கோயிலும் பிரகதீஸ்வரர் கோயில் அப்படிங்கிற பெயர்களை ஒழிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோயிலுக்கு ராஜராஜ சோழன் வைத்த பெயர் ராஜராஜேஸ்வரம். பிரக அப்படின்னா பெருசுன்னு அர்த்தம். ஈஸ்வரர் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய இறைவன். பெரிய இறைவனை கொண்ட ஒரு கோயில் அப்படிங்கிற அர்த்தம் தான் பெரிய கோயில் அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். ஆனா ராஜராஜ சோழன் உண்மையாக வைத்த பெயரை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த கோயிலுக்கு அவர் வைத்த பெயர் ராஜராஜேஸ்வரர். இந்த கோயிலை வெறும் 6 ஆண்டுகள்ல கட்டி முடிச்சிருக்காங்க. 1003லிருந்து 1009, வெறும் 6 ஆண்டுகள் இந்த கோயில் கட்டி முடிக்கப்படுது. இந்த கோயில் கட்டி 1014 வருடங்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி தஞ்சாவூருடைய சிறப்புகளையும் தஞ்சாவூருடைய வரலாறையும் பார்த்துட்டு வந்தோம்னா இந்த கோயிலுக்குள்ள போகும்போது நமக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். தஞ்சாவூர்ல ஸ்பெஷல் என்னது உங்களை கேட்டாலே சொல்லுவீங்க, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் ஓவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. தஞ்சாவூர்ல நெற்களஞ்சியமும் வீணைகள் பிறந்த இடமும் தஞ்சாவூர் தான். அதே போல தஞ்சாவூர்ல தஞ்சாவூர் ஆர்ட் பிளேட் கலைத்தட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கு. இதுதான் தஞ்சாவூருடைய சிறப்புகள். இது போக தஞ்சாவூரை யார் யார் ஆட்சி செஞ்சா, எந்தெந்த பீரியட்ல எந்தெந்த ராஜ்யங்கள் ஆட்சி செஞ்சது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 6th century ஏடியில் பல்லவர்கள் ஆட்சி செய்கிறாங்க. இவங்க ஒரு 316 வருடங்கள் ஆட்சி செய்கிறாங்க. இதை தொடர்ந்து 7th century ஏடியில் நமக்கு வந்து முத்துராயர்கள் ஆட்சி செய்கிறாங்க. 8th century ஏடியில தான் சோழர்கள் வராங்க. 850லேருந்து 1279 430 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறாங்க. 13th century ஏடி பாண்டியர்கள், அவங்க ஒரு 342 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறாங்க. 16th century ஏடி நாயக்கர்கள், அவங்க ஒரு 143 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறாங்க. 18th century ஏடி மராத்தியர்கள் ஆட்சி செய்கிறாங்க. அவங்க ஒரு 180 வருடங்கள் ஆட்சி செய்கிறாங்க. இதெல்லாம் போக கடைசியில் தஞ்சாவூர் பிரிட்டிஷர்ஸ் கையில் வருது. அதன் பிறகு இப்போ நம்ம தஞ்சாவூரை பார்க்கணும். சரி, இதுதான் தஞ்சாவூரோட வரலாறு. இந்த தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெரிய கோயிலை கட்டியது ராஜராஜ சோழன். அப்போ சோழ மன்னர்களுடைய பேர்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கோயிலை யார் யார் பார்த்துருக்கா, இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி யார் யார் சோழர்கள் இருந்தாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். சோழ மன்னர்களுடைய பெயர்கள்: விஜயாலய சோழன், ஆதித்தன், பராந்தகன், கண்டராதித்தன், அரிஞ்சயன், ஆதித்த கரிகாலன், மதுராந்தக உத்தம சோழன், ராஜராஜ சோழன் எனப்படுகின்ற அருள்மொழிவர்மன், மதுராந்தகன் என்கின்ற ராஜேந்திர சோழன். இவங்கெல்லாம் தான் சோழ மன்னர்களுடைய பெயர்கள். இந்த தஞ்சை பெரிய கோயிலில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நுழைவாயில் இருக்கு, 2 கோபுரங்கள் இருக்கு, ஒரு விமானம் இருக்கு, திரிசுற்று மாளிகை இருக்கு. இதெல்லாம் போக மற்ற சந்நிதிகள் இருக்கு. சரி, இப்போ இந்த கோயிலுடைய ஆர்கிடெக்சர் திராவிடியன் ஆர்கிடெக்சர்னு சொல்றாங்க. தமிழ்நாடுன்னு ஒன்னே தஞ்சை பெரிய கோயில் ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட இந்த கோயிலை கட்டுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைப்பட்டிருக்கும்? 1000 யானைகள், 5000 குதிரைகள், 1,30,000 கருங்கற்கள் தேவைப்பட்டிருப்பாங்க.
இந்த கருங்கற்கள் எல்லாத்தையுமே எங்கேருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, 60 கிலோமீட்டர் தள்ளி புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலை சுத்தி அகழி இருக்கு. அந்த அகழியில ஒரு காலத்துல முதலைகள் விடப்பட்டிருக்கு அப்படின்னும், தண்ணீர் நிரப்பப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு உள்ள போக ஆரம்பிச்சிங்கன்னா முதல்ல நம்ம கண்களுக்கு தெரியுது மராத்தா நுழைவாயில். அது கோபுரம்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, கோபுரம் இல்லை, மராட்டா நுழைவாயில். இந்த மராத்தா நுழைவாயில கடந்து நீங்க உள்ள போனீங்கன்னா அப்போ உங்க கண்களுக்கு தெரியறது தான் கேரளந்தகன் கோபுரம். அந்த கேரளந்தகன் அப்படின்ற பேருக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு செய்தியை சொல்றதுக்காக சேர நாட்டுக்கு ராஜராஜ சோழன் தன்னுடைய தூதுவனை அனுப்புறாரு. அந்த தூதுவனை சேர நாட்டை ஆண்டு கொண்டிருந்த பாஸ்கர ரவிவர்மன் என்கின்ற அரசன் சிறையில வைக்கிறார். இதை பார்த்த ராஜராஜ சோழனுக்கு கோபம் வந்து அவர் படைகளை திரட்டிட்டு சேர நாட்டுக்கு போறார். நடுவுல பாண்டிய நாடு. அப்போது பாண்டிய நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மன்னனாகிய அமரபுஜங்கன் தடை செய்கிறார். பாண்டிய நாட்டை வென்றுட்டு சேர நாட்டையும் போய் போர் புரிஞ்சு வெல்றாரு. அப்படி வென்ற ராஜராஜ சோழன் அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் தான் அந்த போரை தலைமை தாங்குறாரு. வென்ற பின்னாடி அவர் என்ன சொல்றாரு, உன்னோட ராஜ்யத்தை நான் எடுத்துக்க போறது இல்லை, ஆனா ஒரு நாள் என்னுடைய தூதுவன் உன்னுடைய அரசாணையில உட்காந்து இந்த நாட்டுக்கு அரசாழ்வான், அவ்வளவுதான், அது உன்னுடைய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். தான் அதோடைய வெற்றியின் நினைவாக கட்டப்பட்டதுதான் இந்த கேரளந்தகன் கோபுரம். இந்த கேரளந்தகன் கோபுரத்துல என்னென்ன ஸ்கல்ப்சர்ஸ் உங்களால பார்க்க முடியும்னா, சிவன் நடனம் ஆடுற காட்சி இருக்கும். சிவனுக்கும் பார்வதிக்கும் நடன போட்டி நடக்கும். அந்த நடன போட்டியில சிவனுடைய குண்டலங்கள் கீழே விழுந்துருது. அதை அவர் நடனத்திலே காலால எடுத்து காலால மாட்டுற காட்சிகள் பார்க்க முடியும். இதை பார்த்த பார்வதி தேவியோட முகத்துல கோபத்தையும் பார்க்க முடியும். கேரளந்தகன் கோபுரத்தோட பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கதைகள் தான் இருக்கும். கிருஷ்ணர் கோவர்தனகிரியை தூக்குன கதையா இருக்கட்டும், அதே போல சிவபுராண காட்சிகள் இருக்கும். சிவன் வந்து நந்தி மேல அமர்ந்த காட்சி, சிவன் நந்தி மேல அமர்ந்த காட்சி, அதோடைய பெயர் வந்து ரிஷப வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பிரம்மான்னு நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிவன் இங்க இருக்காரு. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 5 தலை கொண்ட சிவன். கையில சூலம் வச்சிருப்பாரு. சிவனுக்கான அறிகுறிகள் அதுல நிறையவே இருக்கு. இதுதான் கேரளந்தகன் கோபுரம். இதை தாண்டி நீங்க பின்னாடி திரும்பி பார்க்கும்போது தான் உங்களுக்கு ராஜராஜன் கோபுரம் தெரியும். அவருடைய பேரையே வச்சிருக்காரு. இந்த ராஜராஜன் கோபுரத்துல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருக்கு. இதை பத்தின விஷயங்களை நம்ம அடுத்த பாகத்துல பார்க்க போறோம்.
பிரம்மாண்டமான இந்த கோயிலில் ஆச்சரியங்களுக்கும் இன்னும் புரிந்துக்க வேண்டிய சிற்பங்கள், கலைகள், இந்த கோயிலில் வெட்டப்பட்ட கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லி எதுக்குமே இந்த கோயிலில் பஞ்சமே கிடையாது. இந்த கோயிலில் முதல் முதல்ல வெட்டப்பட்ட கல்வெட்டு, அந்த கல்வெட்டில் எழுதப்பட்டுள்ள ராஜராஜ சோழனுடைய மெய்கீர்த்தி, ராஜராஜ சோழனுடைய பெயர் அப்படின்னு சொல்லி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அடுத்த பாகத்துல தான் வரப்போகுது.
உடையார் ராஜ ராஜன்.